எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமான பயிற்சியான தரங் சக்தி 2024 எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமானப்படை பயிற்சியான தரங் சக்தியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா கோவையில். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதான் இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமானப்படை பயிற்சியான தரங் சக்தி வந்து 2 கட்டங்களாக இந்த வருஷம் நடத்தப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ முதல் கட்டம் பார்த்தீங்கன்னா கோவையில் இருக்கக்கூடிய சூலூர் விமானப்படை தளத்தில் வர ஆகஸ்ட், அதாவது இன்னைக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்டம், இந்த தரங் சக்தி 2024 விமானப்படை பயிற்சியோட இரண்டாம் கட்டம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் நடத்தப்பட இருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்தில் எங்கே அப்படின்னா ஜோத்பூர்ல வர ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் நடத்தப்பட இருக்கு. ஸோ இந்த பயிற்சியில், இந்த தரங் சக்தி பயிற்சியில் பங்கேற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 51 நாடுகளுக்கு வந்து அழைப்பு அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு திறனை வெளிப்படுத்தும் வகையில், ஸோ நம்ம எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம டிஃபென்ஸில் இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம விமானப்படைகள் செயல்படுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திறன்களை வெளிப்படுத்தும் வகையிலையும், ஸோ இந்த பயிற்சியில் பங்கேற்கக்கூடிய நாடுகளோட உறவை வலுப்படுத்தும் வகையிலும் தான் இந்த தரங் சக்தி பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த பயிற்சியை இந்திய விமானப்படை தான் நடத்துது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் பங்கேற்க இருக்கு. அதில் பிரான்ஸ் நாடும் பங்கேற்குது. இரண்டாவது கேள்வி, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2019ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 317 படி பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்தானது வழங்கப்பட்டது. ஸோ அந்த சிறப்பு அந்தஸ்தானது 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ரத்து செய்யப்பட்டது. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாநிலமாக தான் இருந்தது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறமா தான் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு 2 யூனியன் பிரதேசங்களாக அதை பிரிச்சிருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் வந்து 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் எதுக்கு இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1947 இந்தியா கூட இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இணையறதுக்கு முன்னாடி அது சுதந்திர ராஜ்யமாக தான் இருந்தது ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய ஆட்சியாளராக இருந்தவர் யாருன்னா மகாராஜா ஹரிசிங். ஸோ இந்த ஹரிசிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட இணைக்கும் போது, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இணைக்கும் போது அவர் வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தார். என்னன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில் பாதுகாப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு, வெளியுறவு கொள்கை இவற்றை எல்லாமே வந்து இந்திய அரசு மேற்கொள்ளணும். மற்றபடி இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலம் வந்து சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதன்படி தான் 1950ல இந்த ஆர்டிகல் 317 வந்து இந்திய அரசியலமைப்புல சேர்க்கப்பட்டது. ஸோ அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு இந்த 370 சட்டப்பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்தானது வழங்கப்பட்டது. ஸோ இந்த சிறப்பு அந்தஸ்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ரத்து செய்யப்பட்டது. ஸோ அரசமைப்பு சட்டத்தின் 370 மற்றும் 35 உட்பிரிவு ஏவின் கீழ் வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா 2 யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. ஸோ அப்படி சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு இப்போ 5வது ஆண்டு ஆயிருக்கு, 5ஆம் ஆண்டு நிறைவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. ஸோ கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் ஆண்டு தொடக்க விழாவானது கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் 4வது ஆண்டானது தொடங்குது இந்த திட்டம் தொடங்கப்பட்டு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள், நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனை, இது போன்ற தொற்றா நோய்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நோயாளிகளுக்கு வந்து வீடுகளுக்கே சென்று அவங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டமானது தொடங்கப்பட்டது. முக்கியமாக உலக அளவில் பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து 60லேருந்து 70% பேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தொற்றா நோய்கள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால நம்ம தமிழகத்துல இந்த தொற்றா நோய்கள்லேருந்து மக்களை வந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த நோயாளிகளோட வீடுகளுக்கே சென்று ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், சிறுநீரக நோய், அடுத்து இதய பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. ஸோ இது வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 1.86 கோடி பேர் வந்து பயன்பெற்றுட்டு வராங்க, பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் வந்து சிகிச்சை வழங்குறாங்க இல்லையா தொற்றா நோயாளிகளுக்கு. ஸோ அந்த மாதிரி சிறுநீரக பாதிப்பு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் சிகிச்சையானது அளிக்கப்படுது. எலும்பு பாதிப்பு இருக்கவங்களுக்கு வந்து இயன்முறை சிகிச்சையானது அளிக்கப்படுது. இயன்முறை சிகிச்சை அப்படின்னா பிசியோதெரபி வழங்குறது. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? ஆன்சர் வங்கதேசம். ஸோ பார்த்தீங்கன்னா வங்கதேச நாட்டுடைய பிரதமர் தான் ஷேக் ஹசீனா. ஸோ இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த நாட்டை விட்டு வெளியே இருக்காங்க. ஸோ அந்த நாட்டை விட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதை அடுத்து அவங்க லண்டன் போக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதனால அவங்க அந்த பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். என்னன்னா அந்த நாட்டில் வந்து வங்கதேச விடுதலை போரில் பங்கேற்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா 30% இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டம் அந்த நாட்டில் வெடிச்சது. அதில் 200க்கும் மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து அந்த வாரிசுகளுக்கான சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கான இடஒதுக்கீடை வந்து 5% குறைச்சது. ஸோ குறைச்சதுக்கு அப்புறம் அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது. அதை அடுத்து மறுபடியும் அதில் உயிரிழந்தவங்களோட உரிமைகளுக்காக எகைன் வந்து போராட்டமானது இப்போ வெடிச்சிருக்கு. ஸோ அதை அடுத்து அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அவங்களுடைய பதவியை இப்போ ராஜினாமா செஞ்சுட்டு நாட்டை விட்டு வெளியேறி இப்போ லண்டன் போக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் பற்றி பார்த்தோம்னா இவங்க அவாமி லீக் கட்சியோட தலைவர் தான் ஷேக் ஹசீனா. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய வங்கதேச நாட்டுடைய பிரதமராக தொடர்ந்து 4வது முறையாகவும் மொத்தமாக 5வது முறையாகவும் அவங்க வந்து பதவி வகித்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம இதை பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி பார்த்தோம்னா இவங்களுடைய தந்தையே வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான், முஜிபுர் ரஹ்மான். ஸோ பாகிஸ்தான் கிட்டேருந்து 1971ஆம் ஆண்டு வங்கதேசம் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்தது. அந்த சுதந்திர போராட்டத்துல முக்கியமான ஈடுபட்டவர் தான் இந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். ஸோ இவங்களுடைய மகள் தான் ஷேக் ஹசீனா. ஸோ 1975ஆம் ஆண்டு இந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து பிரதமராக இருந்த போது பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய குடும்பத்தினரும் பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டாங்க. ஸோ இவங்க வந்து வெளிநாட்டுல இருந்தாங்க, அதனால தான் அவங்க உயிர் தப்பியதாக தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்றவர் யார்? Answer option B, Noah Lyles. So பார்த்தீங்கன்னா அமெரிக்க வீரர் நோவா லைல்ஸ் தான் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இப்போ பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல 33வது ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் ஓட்டம், அதாவது ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் பார்த்தீங்கன்னா நோவா லைல்ஸ், அமெரிக்க வீரர் நோவா லைல்ஸ் வந்து 9.79 வினாடிகள் இலக்கை எட்டி தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இதே அளவு, இதே 9.79 வினாடிகள் தான் ஜமைக்கா வீரர் கிஷேன் தாம்சனும் வந்து எட்டியிருப்பார், இலக்கை எட்டியிருப்பார். ஆனால் அவர் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான, அதாவது 0.005 வினாடிகள் வித்தியாசத்துல தான் இந்த நோவா லைல்ஸ் வந்து இந்த தங்கப்பதக்கத்தை வென்றிருக்காரு. நோவா லைல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 9.784 வினாடிகள் இலக்கை அடைந்து அவர் தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. இந்த கிஷேன் தாம்சன் வந்து 9.789, அதாவது பார்த்தீங்கன்னா 0.005 வினாடிகள் வித்தியாசத்துல இந்த நோவா லைல்ஸ் தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஜமைக்கா வீரர் கிஷேன் தாம்சன் வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த 100 மீட்டர் ஓட்ட பந்தயம்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா? Usain Bolt. So அவர் தான் வந்து அதிக, அதாவது 100 மீட்டர் தொலைவு பார்த்தீங்கன்னா குறைந்த வினாடிகளில் குறைந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எட்டி உலக சாதனை படைச்சிருப்பாரு. ஸோ 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக்ல பார்த்தீங்கன்னா 9.69 வினாடிகளில் இலக்கை அடைந்து 100 மீட்டர்ல பார்த்தீங்கன்னா இலக்கை அடைந்து உலக சாதனை படைச்சிருக்காரு உசேன் போல்ட். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆறாவது கேள்வி, பிரதமரின் முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2015ஆம் ஆண்டு. ஸோ கடந்த 2015ஆம் ஆண்டு தான் பிரதமரின் முத்ரா திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ முத்ரா திட்டம், இப்போ முத்ரா திட்டம் அப்படிங்கிறது 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அவற்றிற்கு வந்து கடன் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் கடன் வழங்கப்படுது. இப்போ இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா 20 லட்சம் வரைக்கும் அந்த கடன் வரம்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 10 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கிட்டு அதை திருப்பி அளிச்சிட்டாங்கன்னா 20 லட்சம் வரைக்கும் கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த முத்ரா திட்டம் பத்தி பார்க்கணும்னா, இந்த முத்ரா திட்டத்துடைய வாரா கடன் பார்த்தீங்கன்னா இப்போ 3.4% குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாரா கடன் அப்படின்னா என்னன்னா, இப்போ வங்கியில பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடன் வாங்கிட்டு தனிநபரோ அல்லது ஒரு நிறுவனமோ கடனை திருப்பி செலுத்தலை அப்படின்னா அந்த கடன் தான் வாரா கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் வரல, அந்த கடனுக்கான காசு வந்து இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறத அது குறிக்குது வாரா கடன். ஸோ இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பொதுத்துறை வங்கி மற்றும் தனியார் வங்கிகள் மூலமா கடன் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் வாரா கடனா பார்த்தீங்கன்னா இது 3.4% குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2019 to 20 பார்த்தீங்கன்னா வாரா கடன் வந்து 4.89% இருந்தது. அது 2020 to 21 4.7% அது குறைஞ்சது. இப்போ இந்த வாரா கடன் பார்த்தீங்கன்னா 3.4% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதமரின் முத்ரா திட்டத்தின் கீழ் வந்து பொதுத்துறை வங்கிகள் மூலமா பார்த்தீங்கன்னா இப்போ கடன் பெறாங்க இல்லையா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், ஸோ அந்த கடன்களுக்கு 9.15% 12.8% வரைக்கும் வட்டி வசூலிக்கப்படுது, வட்டி விதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இதுவே தனியார் வங்கிகள்ல இந்த திட்டம் மூலமா கடன் பெறாங்க அப்படின்னா அந்த கடன் தொகை பார்த்தீங்கன்னா 6.96% 28% வரைக்கும் வட்டி விதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் உஜ்ஜைன் கோவிலில் எத்தனை பேர் உடுக்கை இசைத்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் டி 1500 பேர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உஜ்ஜைன் கோவிலில் வந்து 1500 பேர் பார்த்தீங்கன்னா உடுக்கை இசைத்து இப்போ கின்னஸ் சாதனை படைச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் இந்த உஜ்ஜைன் கோவில் இருக்கு. இந்த உஜ்ஜைன் கோவில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா 1500க்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா உடுக்கை இசைத்து இப்போ கின்னஸ் உலக சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி அமெரிக்கால நியூயார்க்ல வந்து இந்திய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 488 நபர்கள் வந்து உடுக்கை இசைச்சது தான் கின்னஸ் சாதனையாக படைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த சாதனையை வந்து இப்போ உஜ்ஜைன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா முறியடிச்சிருக்கு.
எட்டாவது கேள்வி, பிரதமர் அபீம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி தான் பிரதமர் அபீம் திட்டமானது தொடங்கப்பட்டது. பிரதமர் அபீம் திட்டம் அப்படின்னா என்னன்னா, இந்த அபீம் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து Ayushman Bharat health infrastructure mission அப்படிங்கிறது தான் இந்த அபீம் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல வந்து பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டம் தான் இந்த பிரதமர் அபீம் திட்டம் சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டா அதை சொல்றோம். ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி சுகாதார உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தணும், அதாவது மருத்துவமனைகள் கட்டுறது, அதே மாதிரி ஆராய்ச்சி மையங்கள், இப்போ ஏதாவது நோய் இருக்குன்னா அது குறித்து ஆய்வு மையங்கள் அமைக்கிறது, இது தொடர்பாக இந்த உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2021-22ஆம் நிதியாண்டுலேருந்து அடுத்து 2025 to 26ஆம் நிதியாண்டு வரைக்கும் இந்த திட்டத்துக்கு 64,180 கோடி வரைக்கும் செலவு செய்யப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் இந்த திட்டத்துக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 3200 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த ஜூலை 23 மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே, அந்த மத்திய பட்ஜெட்டுக்கு சுகாதாரத்துறைக்கு மொத்தமா எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படின்னா 90,958 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுல இந்த பிரதமர் அபீம் திட்டத்துக்கு வந்து 3200 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் சுகாதார உள்கட்டமைப்பு திட்டம் பத்தி பார்த்தோம்னா இது மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து இடைவெளியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செயல்படுத்துறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ சிகிச்சைகள் இப்போ வழங்கணும் அப்படின்னா அதுக்கான சுகாதார வசதிகளை மேம்படுத்துறது, மருத்துவமனைகள் அமைக்கிறது, இப்போ சிகிச்சைகள் வழங்குறதுக்கான அந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்துறது, அது அடுத்து நோயை கண்டறிவதற்காக ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வகங்களை அமைக்கிறது. இப்போ பாத்தீங்கன்னா கோவிட்-19லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து பரவும் போது அதை கண்டறிவதற்காக ஆய்வகங்களை அமைக்கிறது. அடுத்து தொற்று நோய்களை ஆய்வு செய்யும், இப்போ தொற்று நோய்களை ஆய்வு செஞ்சுட்டு வரக்கூடிய இப்போ ஏற்கனவே இருக்கிற ஆய்வகங்கள் அதை வந்து விரிவாக்கம் செய்யறது, இதெல்லாமே வந்து இந்த திட்டத்துடைய அம்சங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுகாதார கொள்கையில பார்த்தீங்கன்னா வர 2025ஆம் ஆண்டுக்குள்ள உள்நாட்டு மொத்த உற்பத்தி, அதாவது GDPல சுகாதாரத்துறைக்கு 2.5% செலவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சலிமுல்லா கான் தலைமையில் எந்த நாட்டில் இடைக்கால அரசு அமைகிறது? ஆன்சர் வங்கதேசம். ஸோ இப்போதான் பார்த்தோம் இல்லையா, வங்கதேச நாட்டுடைய பிரதமரான ஷேக் ஹசீனா வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. ஸோ அதை அடுத்து இப்போ அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா இடைக்கால அரசானது சலிமுல்லா கான் அவர்கள் தலைமையில் அமைவதாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ வங்கதேச நாட்டுடைய தலைநகர் எதுனா டாக்கா. அந்த நாட்டுடைய அதிபராக இருப்பவர் யாருன்னா முகமது சஹாபுதீன் என்பவர். ஸோ இப்போ அந்த வங்கதேச நாட்டில் பார்த்தீங்கன்னா சலிமுல்லா கான் அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா இடைக்கால அரசு அமைவதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அங்கே போராட்டக்காரர்கள் பார்த்தீங்கன்னா முகமது யூனஸா சம்திங் அவரோட பேர் வந்து ஞாபகம் இல்லை, நோபல் பரிசு பெற்றவர் முகமது யூனஸ் நினைக்கிறேன், அவர் தலைமையில தான் ஆட்சி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்கள் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. 10வது கேள்வி, ஹிரோஷிமா நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer August 6. So இன்றைய தினமான ஆகஸ்ட் 6ஆம் தேதி தான் ஹிரோஷிமா நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஹிரோஷிமா அப்படிங்கிறது என்ன? ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் ஹிரோஷிமா. நம்ம இப்போ சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும் போது கேள்விப்பட்டிருப்போம், ஜப்பான் நாட்டின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகில பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து அணுகுண்டுகளை வந்து போட்டது, அதனால அந்த நகரமே வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல்லே படிச்சிருப்போம். இது எப்போ நடைபெற்றது? ஹிரோஷிமால பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி இந்த லிட்டில் பாய் அப்படிங்கிற அணுகுண்டை வந்து அமெரிக்கா போட்டிருக்கு. அதாவது இரண்டாம் உலக போர் டைம்ல தான் 1945 பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஜப்பான் நாட்டுடைய ஒரு நகரமான ஹிரோஷிமால அமெரிக்கா லிட்டில் பாய் அப்படிங்கிற அணுகுண்டை வந்து வீசியது. ஸோ இந்த அணுகுண்டு போட்டதுனால பார்த்தீங்கன்னா 1,40,000 பேர் வந்து அங்கே கொல்லப்பட்டாங்க. இப்போ இந்த ஹிரோஷிமால அந்த அணுகுண்டு போடப்பட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 78வது ஆண்டானது நிறைவு செய்யப்பட்டிருக்கு, நிறைவு அடைஞ்சிருக்கு. Next short news. So பார்த்தீங்கன்னா இப்போ மணிப்பூர்ல வந்து வன்முறை சம்பவங்கள் நடந்துச்சு இல்லையா? அதாவது அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா நாகா குகி பழங்குடியினருக்கும் அந்த நாட்டில் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மைதேயி சமூகத்திற்கும் இடையே தான் அந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றது. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் 59,564 பேர் வந்து இடம் பெயர்ந்திருக்காங்க. 11,133 வீடுகள் வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் என் பிரேன் சிங் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உக்ரைன் மீது வந்து ரஷ்யா போர் தொடுத்துருக்கு இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில ரஷ்யாவுக்கு வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ரஷ்யா வந்து பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பெலாரஸ்க்கும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில தடை இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து அந்த நாட்டு சார்பில் அப்படி வந்து அங்கே வீரர்கள் பங்கேற்க முடியாது. ரஷ்யாலேருந்து பங்கேற்கலாம், ஆனால் அங்கே பங்கேற்று அந்த வீரர்கள் வந்து பதக்கம் வெல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தேசிய கீதம் வந்து ஏற்றப்படாது, அதே மாதிரி தேசிய கொடி வந்து ஏற்றப்படாது. ஸோ வீரர்கள் பங்கேற்கலாம், அது ரஷ்ய நாடு சார்பில் பங்கேற்க முடியாது. ரஷ்யாவுக்கும் பெலாரஸ்க்கும் வந்து தடை இருக்கு இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி Science Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. நீங்கள் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேட்ச் வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து எஸ்ஐ பேட்சும் இருக்குது. எஸ்ஐ பேட்ச் வந்து ஆகஸ்ட் மந்த் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பற்றி அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம மந்த்லி current affairs ப்ரொவைட் பண்ணுறோம் ஒவ்வொரு மந்த்துக்கும். ஸோ நீங்கள் என்ன மந்த்லி current affairs வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமான பயிற்சியான தரங் சக்தி 2024 எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. இரண்டாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது? ஆன்சர் 2019ஆம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்? ஆன்சர் வங்கதேசம். ஐந்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான 100 மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்றவர் யார்? ஆன்சர் நோவா லைல்ஸ். ஆறாவது கேள்வி, பிரதமரின் முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் உஜ்ஜைன் கோவிலில் எத்தனை பேர் உடுக்கை இசைத்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர்? ஆன்சர் 1500 பேர். எட்டாவது கேள்வி, பிரதமர் அபீம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி. ஒன்பதாவது கேள்வி, சலிமுல்லா கான் தலைமையில் எந்த நாட்டில் இடைக்கால அரசு அமைகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வங்கதேசம். பத்தாவது கேள்வி, ஹிரோஷிமா நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 6ஆம் தேதி. ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.